இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பேய் பிடித்திருந்த சிறுவனை குணமாக்குதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 17, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 20 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம் என்றார். சீடரின் இயலாமைக்கு காரணம் என்ன? இக்கேள்விக்கு ஆண்டவர் தரும் பதிலில் மார்க்கிடமிருந்து மத்தேயு வேறுபடுகிறார். மார்க்கில் அழுத்தம் இறைவேண்டல், நோன்பு ஆகியவற்றிற்கு தரப்படுகிறது. ஆனால் நம்பிக்கையின்மை என்ற காரணமே மத்தேயுவில் கோடிட்டு காட்டப்படுகிறது. அப்படியானால் இங்கே சுட்டி காட்டப்படும் நம்பிக்கையின்மை என்னவென்று புரிந்து கொள்வது இன்றியமையாது. இயேசு நம்பிக்கையோடு ஒருவர் ஒரு மலையும் இடம்பெற செய்யலாம் என்கிறார். ஒரு நிலையில் நாம் ஒரு மாற்றத்தை விரும்பினால் நாம் விரும்பும் மாற்றம் இறையாட்சியின் எல்லைகளை விரிவாக்குமா, இறை பண்பாகிய அன்பினை வளர்க்குமா போன்ற கேள்விகளுக்கு விடை ஆம் என்றால் அந்த மாற்றத்தை ஆண்டவர் விரும்புகிறார் என்று துணியோடு செயலில் இறங்குவோமானால் அதுவே நம்பிக்கைக்கு அடையாளம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாற்றத்தை தடுக்கும் அலகையின் சக்திகள் முறியடிக்கப்படும். எனவே இறை திட்டம் பற்றிய தெளிவு, சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கும் அர்ப்பணம், இறைவன் நம்மோடு செயல்படுகிறார் என்ற உறுதி ஆகிய மூன்றும் அடங்கியதே நம்பிக்கை. அன்பார்ந்தவர்களே, முழுமை பெறாத நம்பிக்கை இயலாமையாக வெளிப்படுவதை இன்றைய நற்செய்தியில் வாசிக்கிறோம். சற்றே ஆழமாக யோசிக்கும்போது வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவரின் தந்தை இயேசுவை அல்லாமல் முதலில் சீடர்களை ஏன் அணுகினார் என்ற கேள்வி எழலாம். இயேசுவோடு இருப்பதாலேயே அவரது சீடர்களும் வல்ல செயல்கள் ஆற்றும் வல்லமை கொண்டிருக்கக்கூடும் என்று அவர் எண்ணியிருக்கலாம். ஆனால் அவரது நம்பிக்கை பொய்த்து போகிறது. என்றாலும் வலிப்பு நோய் வந்தவரின் தந்தை தன்னை புறக்கணித்து தம் சீடர்களை அணுகினார் என்பதற்காக இயேசு அவரை கடிந்து கொள்ளவில்லை. மாறாக இயேசுவின் ஏமாற்றம் வல்ல செயல்கள் ஆற்ற முடியாத தம் சீடர்களை நோக்கியே திரும்புகிறது.
எனவே இயேசு தன் சீடர்களின் குறை நம்பிக்கையை கடிந்து கொள்கிறார். நல்லது ஒன்றை தான் தான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இயேசுவுக்கு இருப்பதாக தெரியவில்லை. மாறாக அது எவர் வழியாக நடைபெற்றாலும் இயேசு அதை வரவேற்கிறார். இதுவே இயேசுவின் பரந்த உள்ளத்திற்கு எடுத்துக்காட்டு. நம்பிக்கையில் மிகுந்திருந்து நாம் ஆற்றும் நன்மைத்தனங்கள் வழியே இயேசுவின் பேருக்கு புகழ் சாற்றும் வரம் வேண்டுவோம். இந்த வல்ல செயலின் இறுதி பகுதியில் மத்தேயும் மார்க்கும் மிக அழகான பாடத்தை நமக்கு முன் வைக்கின்றன. எவரொருவர் தம் வாழ்வில் தமது இயலாமையை உணர்கிறாரோ அவர் வாழ்வில் வெற்றி பெறுவார் என்பதை சீடர்களின் இயலாமையிலிருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. இயேசுவின் சாடல் நம்பிக்கையற்ற யூதர்களை மட்டும் குறிக்கவில்லை, சூழ்ந்து நின்ற மற்ற சீடர்களையும் தான் குறித்து காட்டுகின்றது. இயேசு 12 தேர்ந்தெடுத்த பொழுது தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்டவும் என மார்க்கும், தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை நலமாக்கவும் என மத்தேயு மற்றும் லூக்காவும் சீடர்களுக்கு அதிகாரம் வழங்கியிருப்பதை பதிவு செய்கின்றன. தங்கள் அதிகாரத்தை கொண்டு சீடர்கள் வல்ல செயல்களை செய்தன என்று பார்க்கிறோம். ஆனால் தற்போது அச்சம், தோல்வி, தங்கள் இயலாமை என்பவற்றை உணர்ந்த சீடர்கள் இயேசு வீட்டில் நுழைந்ததும் தனிமையாக வந்து, ஏன் எங்களால் இந்த பேயை ஓட்ட இயலவில்லை என்ற ஆதங்கமான கேள்வியில் அவர்களது குற்ற உணர்வும் அடங்கியிருக்கும். சீடர்கள் தங்களிடம் குறைவாக உள்ளதை நிறைவு செய்து கொள்ள விரும்புவதும், குறைவிற்கான காரணம் கண்டு தெளிதலும் அதை நிறைக்க முயல்தலும் உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய பண்புதான். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எனது இயலாமை உணர்ந்து வாழ்கின்றேனா? என்னிடம் ஆழமான நம்பிக்கை உள்ளதா? ஒவ்வொரு நாளும் பணிவோடு இயேசுவை தேடவும் நல்ல செயலையும் உண்மையான அர்ப்பணத்தோடு செய்யவும் முயற்சி எடுக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது இயலாமை உணர்ந்து வாழவும் ஆழமான நம்பிக்கையோடு செயல்படவும் பணியோடு இயேசுவை தேடி ஒவ்வொரு நல்ல செயலையும் உண்மையான அர்ப்பணத்தோடு செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.